வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் தலைப்புச் செய்திகள் தமிழகத்தில் உள்ள வாக்கு எண்ணும் மையங்கள் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது நாட்டை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்வதில் உறுதியுடன் உள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது வேளாண் கடன்களை பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தள்ளுபடி செய்யாதது ஏன் என்று காங்கிரஸ் வினவியுள்ளது ஊட்டி கொடைக்கானல் செல்லும் சுற்றுலாப் பயணிகளுக்கு அடுத்த மாதம் ஏழாம் தேதி முதல் இ பாஸ் வழங்கும் நடைமுறையை அமல்படுத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது டெலாவி கேடர் கோப்பைக்கான ஜூடோ போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப்பதக்கம் வென்றது இனி விரிவான செய்திகள் தமிழகத்தில் உள்ள வாக்கு எண்ணும் மையங்களில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது முப்பத்து ஒன்பது வாக்கு எண்ணும் மையங்களிலும் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு அறைகள் சிசிடிவி கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்படுவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் நாள்தோறும் இதனை ஆய்வு செய்து வருவதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது இதற்கிடையே இன்று சென்னையில் வாக்கு எண்ணும் மையங்களை ஆய்வு செய்த மாநகராட்சி ஆணையரும் தேர்தல் அதிகாரியுமான திரு ராதாகிருஷ்ணன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார் பாதுகாப்பை பொறுத்தவரை ஒரு தினம் பூட்டி ஆச்சுனாக்கா அந்த வெளியில அந்த மானிட்டரிங் கண்ட்ரோல் ரூம்ல பார்க்க முடியும் அதே மாதிரி அரசியல் கட்சிகளோட அந்த கண்டஸ்டிங் கேண்டிடேட்ஸோட கேண்டிடேட்ஸ் வந்து அவங்களுக்குன்னு ஒரு மானிட்டரிங் ஆள் இருக்கு வேற யாராலையும் உள்ள போக முடியாது ரிட்டர்னிங் ஆபிசர் மட்டும் டெய்லி அவர் தன்னோட கையெழுத்து போட வருவார்கள் இந்த மாதிரி ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் நாள் நாங்களும் உள்ள போனோம்னா கையெழுத்து போட்டுட்டு தான் நாங்கள் வருவோம் அரசியல் கட்சிகளும் அந்த ஸ்பாட்டுக்கு அப்புறம் உள்ள போக முடியாது சோ அந்த ஸ்பாட்ல அவங்க மாட்டுறது இதை நாங்கள் கண்காணித்தோம் உள்ள பொறுத்த வரைக்கும் கவுண்டிங் நடக்கிற நாள் அன்று இப்போ ஏற்கனவே எப்படி இவ்வளோ கேமராஸ் நம்ம வந்து லயலோ கல்லூரியில் ஒரு எக்ஸாம்பிள்ஸ் முன்னூற்றி எண்பத்தெட்டு கேமரா வச்சிருக்கோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இந்த கேமரா முழுமையாக செயல்பட்டு வரும் நிலையில் நம்மளோட ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸும் இங்கே பணியாற்றக்கூடிய அனைத்து ஏஆர்எஸும் அதை தொடர்ந்து தன்னோட அலாட்டட் பர்க்கை பார்த்துருக்காங்க ஈரோடு மாவட்ட தேர்தல் அதிகாரி திரு ராஜகோபால் சுங்காரா வாக்கு எண்ணும் மையத்தை காவல்துறை அதிகாரிகளுடன் இன்று ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார் இந்த கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் சித்தோடல மொத்தமாக மூணு லேயர்ஸ் ஆஃப் செக்யூரிட்டி இருக்கிறது இன்னர் பெரிமீட்டர் அதாவது ஸ்ட்ராங் ரூமுக்கு வெளியே சிஐஎஸ்எஃப் சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸஸ் ஆகக்கூடிய சிஐஎஸ்எஃப் பார்த்துட்டு இருக்காங்க அடுத்து வந்து ஸ்டேட் போலீஸ் ரெண்டு லேயர்ஸில் பார்த்துட்டு இருக்காங்க மொத்தமாக இரநூத்தி இருபத்தி ஒன்று சிசிடிவி வைக்கப்பட்டுள்ளது சிசிஐ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி ஒரு சிசிடிவி மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்ட்ராங் ரூமுக்கு எட்டு ஆறு ஸ்ட்ராங் ரூமுக்கு நாற்பத்தெட்டு மொத்தமாக இரநூத்தி இருபத்தி ஒன்று வெளியே உள்ளே வச்சுருக்கிறோம் ஒன்று வேலை செய்யலைன்னாலும் உடனடியாக அது மாற்றுறதுக்கான ஏற்பாடும் செய்திருக்கோம் மீதி சிசிடிவியில் அது கவர் ஆகுற மாதிரியும் ஏற்பாடு செய்திருக்கும் அந்த ஃபுட்டேஜும் வந்து ரெக்கார்ட் பண்ணி மூணு மாதத்துக்கு நம்மக்கிட்ட இருக்கும் மதுரையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள மருத்துவக் கல்லூரி வளாகத்தை சுற்றி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு ட்ரோன் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திருமதி சங்கீதா கூறியுள்ளார் இதற்கிடையே வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறைகளில் சிசிடிவி கேமராக்கள் முழுமையாக செயல்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என திமுக தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்தியுள்ளது இன்று சென்னையில் தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாஹூவை சந்தித்த திமுக குழுவினர் இது தொடர்பான கோரிக்கை மனுவினை அளித்தனர் சில இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் செயலிழந்ததாகவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது இதற்கிடையே மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் பேட் ஒப்புகை சீட்டுகளை நூறு சதவிகிதம் சரிபார்க்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவினை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது தலைமை நீதிபதி திரு கங்காபூர் பாலா நீதிபதி திரு சத்யநாராயண பிரசாத் அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது இது தொடர்பான வழக்கை உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தள்ளுபடி செய்துள்ளதை சுட்டிக்காட்டி இந்த மனு தள்ளுபடி செய்யப்படுவதாக அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது நாட்டை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்வதில் பிஜேபி உறுதியுடன் உள்ளதாக அக்கட்சியின் தலைவர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார் தெலங்கானாவில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு அவர் பேசினார் மத்தியில் வலுவான நிலையான ஆட்சியை பிஜேபியால் மட்டுமே வழங்க முடியும் என்று அவர் தெரிவித்தார் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணிக்கு மக்கள் நலனில் அக்கறை இல்லை என்றும் திரு நட்டா குற்றம் சாட்டினாா் வேளாண் கடன்களை பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தள்ளுபடி செய்யாதது ஏன் என்று காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார் குஜராத் மாநிலத்தில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு அவர் பேசினார் தொழிலதிபர்களுக்கு ஆதரவாக பிஜேபி அரசு செயல்படுவதாகவும் திரு ராகுல் காந்தி குற்றம் சாட்டினாா் தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் அடுத்த ஐந்து தினங்களுக்கு அதிகரித்தே காணப்படும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார் எமது செய்தியாளரிடம் இதை தெரிவித்த அவர் வட தமிழகத்திற்கு உட்பட்ட சில பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு வெயிலின் தாக்கம் அதிகரிக்கக்கூடும் என்றார் அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு நெல்லை மற்றும் குமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக லேசான மழையும் ஏனைய தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையும் நிலவக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு பெரிய மாற்றத்திற்கான வாய்ப்புகள் குறைவு மேலும் வட தமிழக மாவட்டங்களில் அடுத்த மூன்று நாட்களுக்கு இயல்பை விட மூன்று முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் அளவிலும் மே இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் இயல்பை விட மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் அளவுக்கு இயல்பை விட அதிகமாகவும் இருப்பதற்கான வாய்ப்புள்ளது மேலும் மே இரண்டு மற்றும் மூன்றாம் தேதிகளில் வட உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசுவதற்கான சாத்தியக்கூறு கூறியுள்ளது இதற்கிடையே பிரதேசமான நீலகிரி மாவட்டத்தில் எழுபத்து மூன்று ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு வெப்பநிலை அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தமிழகத்தின் தென் மாவட்டங்களின் தண்ணீர் தொட்டியாக திகழும் நீலகிரியில் அமைந்துள்ள மேற்கு தொடர்ச்சி மலைகளில் உற்பத்தியாகும் நீர் ஈரோடு கரூர் தஞ்சாவூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் விவசாயத்திற்கு முக்கிய நீர் ஆதாரமாக திகழ்ந்து வருகிறது ஆனால் குளிர் பிரதேசமாக அறியப்பட்ட இந்த இயற்கை எழுக்கொஞ்சு மலை மாவட்டத்தில் தமிழகத்தின் சமவெளி பகுதிகளைப் போல் நாளுக்கு நாள் வெப்பத்தின் தாக்கம் தீவிரமடைந்து வருகிறது நேற்று இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகி கடந்த எழுபத்தி மூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு வெப்பநிலை அதிகரித்துள்ளது உலகளாவிய காலநிலை மாற்றமே இதற்கு முக்கியமான காரணமாக உள்ளதென காலநிலை ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர் குறைந்து வரும் வனப்பகுதி குறைவான மழைப்பொழிவு அதிகரித்து வரும் வாகனங்கள் உள்ளிட்டவை வெப்பநிலை மாற்றத்திற்கான காரணம் என கூறப்படுகிறது உதகையிலிருந்து சரவணன் ஊட்டி கொடைக்கானல் செல்லும் சுற்றுலாப் பயணிகளுக்கு அடுத்த மாதம் ஏழாம் தேதி முதல் இ பாஸ் வழங்கும் நடைமுறையை அமல்படுத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் நீலகிரி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர்களுக்கு உத்தரவிட்டுள்ளது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பான வழக்கினை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு சதீஷ்குமார் திரு பரத சக்கரவர்த்தி அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது இதனை ஜூன் முப்பதாம் தேதி வரை அமல்படுத்த வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது உள்ளூர் மக்களுக்கு இதில் விலக்கு அளிக்க வேண்டும் என்றும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது மாவட்டச் செய்திகள் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் நான்கு பணிகளுக்கான போட்டித் தேர்வு வரும் ஒன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தருமபுரி மாவட்டத்தில் அதற்கான முன்னேற்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் ஆட்சியர் திருமதி சாந்தி தலைமையில் நடைபெற்றது நாமக்கல் மாவட்டம் செங்கோடம்பாளையத்தில் உள்ள குப்பை கிடங்கில் ஏற்பட்ட தீயை அணைக்கும் பணியினை ஆட்சியர் திருமதி உமா ஆய்வு செய்தார் சேலம் மாவட்டம் மேச்சேரி அருகே இன்று நேரிட்ட சாலை விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர் செய்திகள் டெலாவி கேடர் கோப்பைக்கான ஜூடோ போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு பதக்கம் வென்றது ஜார்ஜியாவில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் எழுபது கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் திபபதி நகாங் பாம் தங்கப்பதக்கத்தையும் நாற்பத்தெட்டு கிலோ எடைப்பிரிவில் ஒலிவியா தேவி பதக்கத்தையும் வென்றனா் ஓப்பன் ஓப்பள்்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் வேலுவன் செந்தில்குமார் பட்டம் வென்றார் பாரிஸில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அவர் பதினொன்று ஆறு பதினொன்று ஒன்பது பதினொன்று ஆறு என்ற செட்கணக்கில் பிரான்சின் மெல்வில் ஸ்கியானிமேனிகோவை வென்றார் தாமஸ் கோப்பை பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது சீனாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இரண்டாவது லீக் ஆட்டத்தில் இந்தியா ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற ஆட்டக்கணக்கில் இங்கிலாந்தை வென்றது பாரிஸ் ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியின் ஒற்றையர் பிரிவில் பங்கேற்க இந்தியாவின் பிரணாய் லக்ஷ்யா சென் பி வி சிந்து ஆகியோர் தகுதி பெற்றுள்ளனர் ஆடவர் இரட்டையர் பிரிவில் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணையும் மகளிர் இரட்டையர் பிரிவில் தனிஷா கிராஸ்டோ அஸ்வினி பொன்னப்பா இணையும் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றனர் பாரிஸ் ஒலிம்பிக் தகுதிச் சுற்று துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் மகேஸ்வரி சௌஹான் தங்கப்பதக்கம் வென்றார் ஸ்பெயின் பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியா ஐந்து தங்கம் ஐந்து வெள்ளி ஏழு வெண்கலப் பதக்கங்களை வென்றது பாரா துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம் இரண்டு வெள்ளி ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் கொல்கத்தா இன்று தில்லி அணியை எதிர்கொள்கிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் தமிழகத்தில் உள்ள வாக்கு எண்ணும் மையங்கள் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது நாட்டை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்வதில் உறுதியுடன் உள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது வேளாண் கடன்களை பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு தள்ளுபடி செய்யாதது ஏன் என்று காங்கிரஸ் வினவியுள்ளது ஊட்டி கொடைக்கானல் செல்லும் சுற்றுலாப் பயணிகளுக்கு அடுத்த மாதம் ஏழாம் தேதி முதல் இ பாஸ் வழங்கும் நடைமுறையை அமல்படுத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது டெலாவி கேடர் கோப்பைக்கான ஜூடோ போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது